வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. நம்ம வெற்றி சக்தி எல்லாரும் வீட்டில் இருக்கிறப்ப ரங்கநாயகி அம்மா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சகுந்தலாவும் சேர்ந்துக்கிட்டு என்ன பிரச்சனை பண்ணலானே பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சகுந்தலா சொல்றதெல்லாம் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு நீ இங்கே வந்து நிற்கிறிய, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கான்னு சரண்யா வந்து கண்ணா அப்படின்னான்னு வெளுத்தெடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து எல்லாமே பண்ணது இவங்க தானு சகுந்தலா மேலே கரெக்டாக வந்து ஆதாரத்தோட சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து ரங்கநாயகியும் பூஜாவும் நம்ப மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் திலகவதி ஐபிஎஸ் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ஏய் சகுந்தலா, நீ தான் அதுக்கு பின்னாடி காரணம்னு எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. முதல்ல வந்து சக்தி சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்போ நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா? நீ ஏற்பாடு பண்ண ஆளுங்களை எல்லாரையும் வந்து பிடிச்சாச்சு, அவங்க எல்லாரும் உன் பேர் தான் சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்கியா, விசாரணை எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்றாங்க அந்த இடத்துல நம்ம திலகவதி. அப்பன்னு பார்த்து பேர் எதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இல்லை இவங்க எல்லாரும் பொய் சொல்றாங்க சம்பந்தி, நம்பாதீங்க. அப்படியா, நீ ஒரு ஜோசியர்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தியே, அந்த பிரச்சனை வந்து என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. சரண்யாவோடது இருந்துச்சுன்னா இவங்களுக்கு ஆபத்துங்கிறனால தான் இவ்வளவும் செஞ்சாங்கன்னு சொன்னோன்னே ரங்கநாயகிக்கு ஒன்றுமே புரியாமல் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து திலகவதி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க நம்ம சகுந்தலாவை. சக்தி என்னைக்கா இருந்தாலும் நான் உன்னை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. சரண்யா வந்து ரங்கநாயை வெளுத்தெடுக்கிறாங்க. என்னமோ சொன்ன, இவ்வளோ நேரம் வந்து மீனாட்சி அம்மா தான் தப்பு பண்ணாங்க, மீனாட்சி அம்மா தான் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி சகுந்தலாக்கு ஆதரவா நின்று பேசினியே, உன் முகத்தை இப்போ எங்கே கொண்டு வைக்க போற? நீ எல்லாம் திருந்துற ஜென்மமா, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வாங்குற. பூஜா இருக்கிற வீட்டில் என்னால் எப்படி சேஃபாக பத்திரமா இருக்க முடியும்? அது என்றைக்குமே பிரச்சனையும் ஆபத்தும் தானே வரும். அதனால கண்டிப்பாக உன் வீட்டுக்கெல்லாம் என்னால் வரவே முடியாதுன்னு சரண்யா வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தியிலேருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நீ கொஞ்சமாவது திருந்துற வழியை பாரு, நீ திருந்துவியா? என்றைக்குமே வந்து பூஜா வந்து கெட்டவன் நமக்கு தெரியும், ஆனால் நீ அவளை மன்னிச்சு விட்டுருவ. ஆனால் மீனாட்சி அம்மாவை சக்தியை யாரையும் மன்னிச்சிடாத, ஏன்னா நல்லவங்கள தான் உனக்கு கண்டாலே ஆகாது இல்லை அப்படின்னு சொல்லி சரண்யா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு உன்கிட்ட கூப்பிட்டு வச்சு பேசுறதெல்லாம் டோட்டல் வேஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. வெற்றி மட்டும் வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சோகமாக வந்து வண்டியில் ஏறி நம்ம ரங்கநாயகி அம்மாவும் பூஜாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. நைட் ஆகிடுது. வெற்றி வந்து வாசல்லே வந்து கைத்துக்கட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சக்தி ஃபோட்டோ வச்சுட்டு ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்கப்ப பக்கத்தில் சைடில் உசு உசுன்னு சவுண்டு கேட்குது. என்னடா அது அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு பொருள் வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு. அச்சச்சோ, இங்கே தான் வெளியில் தூங்குறோம், யாருக்கும் நம்ம மேலே அன்பு பாசம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி திண்ணைக்கு வந்து பார்த்தா கொசுவத்தி சுருள் இருக்குது, அதுக்கப்புறம் பெட்டு இருக்குது, ஏகப்பட்ட தலானிலேருந்து எல்லாமே வந்து வசதியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம சக்தி என்னடா அது எல்லாமே வந்து செஞ்சு வச்சிருக்கா, இது முதல்ல யார் செஞ்சு வச்சது அப்படின்னு சொல்லும்போது சக்தி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நீ தான் வந்து அவ்வளோ உதவி செஞ்சல்ல, அதனால தான் சூப்பர் மார்க்கெட்டில் எனக்கா வந்து எப்படியெல்லாம் செஞ்ச. ஓ அப்படியா, இதில் ஒன்றே ஒன்று மேலே வந்து பெட்டில் வந்து பூ வந்து தூவி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். டேய் பக்கத்தில் ஒன்றும் நான் உனக்கு பால் வைக்கலடா, சைடில் நல்லா எட்டிப்பாரு, அங்கே என்ன தெரியுது, தண்ணி தான் இருக்குது சரியா, நீ உதவி செஞ்சியேன்னு சொல்லி உனக்கு ஏற்பாடு பண்ணி வச்சா நீ கண்டதையும் கேட்குறியா அப்படின்னு சொல்லி சக்தி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. என்னடி எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்க. ஆமாண்டா அப்படி தான் திட்டுவேன், உனக்கு ஏதோ கொஞ்சம் நல்ல மனசு இருக்குங்கிறனால மட்டும்தான் உனக்கு நான் உதவி பண்ணேன், அதை விட்டுட்டு வேற எதுவும் என் நினப்பில் கிட்டக்க வந்தான்னு வச்சுக்கேன் உன்னை தொலைச்சி போடுவேன் தொலைச்சுங்கிற மாதிரி சக்தி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம வெற்றி, ஏய் நான் இப்போ சபதம் போடாமல் விட மாட்டேன், நான் வந்து சபதம் வந்து போட போகிறேன். என்னடா என்னைக்கா இருந்தாலும் நீ என்ன அன்பா பாசமாக வந்து பார்த்துப்ப, நீ என்ன வெற்றி மாமா என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு கெஞ்சுவ, நான் உன் மடியில் படுத்து இப்படியே தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே மடியில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் அதுக்கு என்ன இப்போ இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ தான் விடமாட்டியே, அதனால தான் உன்னை வம்படியாக வந்து உட்கார வச்சு தூங்கிட்டு இருக்க, நல்லா தான் இருக்கு சக்தி இதுவும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கிறப்ப எந்திரா அப்படின்னு சொல்லி பிச்சு போடுவோம் பிச்சுன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே வந்து போகிறாங்க. என்னடா இவ கொஞ்சம் கூட வந்து சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சக்தியோட மனசு வந்து மாறிடுது போல இருக்கு அந்த இடத்துல. அப்படியே வந்து வெற்றி மாமா எனக்காக தானே சண்டைலாம் போட்டேன்னு சொல்லி காலை அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாமா உனக்கு முதுகெல்லாம் வலிக்கல, நான் உனக்கு முதுகு பிடிச்சி விட்றேன்னு சொல்லி கிட்டக்க வராங்க. ரவுண்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. பார்த்தா கீழே பொத்துன்னு விழுந்துடுறாங்க வெற்றி. இது எல்லாம் கனவு போல இருக்கு. பெட்ஷீட் தலானிலேருந்து என்டையராக வந்து கனவுல தான் காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. ஓ இவ்வளோ லாங்காவா கனவு வருது, சரி போ நடக்கட்டும். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து நம்ம பூஜா வந்து ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. எனக்கு ரெங்கநாயை விட சொத்து நிறையா இருக்குன்னு உனக்கே தெரியும், அவ்வளோ சொத்தை வச்சுக்கிட்டு நான் இப்போ உள்ளே இருக்கேன், நான் வெளியில் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சக்தியை வந்து எப்படி இருந்தாலும் பத்திரமா அமுச்சு வச்சிரு, என் சொத்துலேருந்து நீ எத்தனை மடங்கு கேட்டாலும் எல்லாத்தையும் வேணாலும் தரேங்கிற மாதிரி சொன்னேன். கூடிய சீக்கிரம் நல்ல பதிலை வந்து உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பூஜா மாட்டுக்கு வேலையை வந்து பார்க்குறாங்க. 4-5 பேர் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க போல இருக்குது. இதை வந்து கிரியும் திணியனும் கேட்டுட்டாங்க. ஒன்று வெற்றி கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வராங்க. வெற்றி வந்து மார்க்கெட் போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வரப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இது மாதிரி 4 பேர் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, சக்தியை நீ அமுச்சு வைக்கணும்னு பார்த்துக்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, யாரா பேசுனது தெரிலண்ணே, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரில, அவங்க வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அது எங்கள் காதில் வந்து விழுந்ததே பெருசு, அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெற்றி. சக்தி வந்து ஏதோ எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து சென்னை வந்து போகிறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நானும் வருவேங்கிற மாதிரி சக்தி கிட்ட பேசுகிறாங்க. நான் ஒன்றும் பிக்னிக் போலடா, நான் எக்ஸாம் எழுத போகிறேன், நான் வந்தால் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும், இப்போதைக்கு உன் பாதுகாப்பு எல்லாம் வீட்டுக்கு தான் தேவை, சரியா, என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ தேவையில்லாமல் எல்லாருக்கூடையும் பிரச்சனை பண்ணி வச்சிருக்க, உனக்கு தான் பிரச்சனை வரும், அது எனக்கு தெரியுது, அதனால தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என் பின்னாடி வந்தேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சக்தி எப்போதும் போல திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சென்னை வந்து போயிட்டாங்க போல இருக்கு. வெற்றியும் சக்தியும் ஒரே ஆட்டோவில் தான் வராங்க. வந்ததுக்கப்புறம் ஆட்டோ வந்து நிப்பாட்டுறாங்க. ஆப்போசிட்ல 4-5 பேர் இருக்காங்க. சக்தி தனியாக தான் வருவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப வெற்றியை பார்த்தோன்னே எல்லாரும் வந்து பயப்படுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.